வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மகர ராசியினருக்கான மாத பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். புதிய முதலீடுகளுக்கான மாதமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தென்படுகிறது. வேற்று இடங்களுக்கு சென்று சிலர் சில காலம் தங்கி வரக்கூடும். பணி நிமித்தம், வியாபார விரிவாக்கம் போன்றவற்றால் வேற்று இடங்களுக்கு இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு செல்ல நேரிடலாம். விவசாய நீர்நிலைகள், குளிர்ச்சியான உல்லாச இடங்களுக்கு வெளிநாடு சுற்றுலா என திட்டமிட்டிருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு ஜூன் மாதத்திற்கு பிறகு சித்திக்கும். அதிர்ஷ்ட தனலாபங்கள், குடும்ப மேன்மை, வியாபார முதலீடுகள் செய்து வருங்காலத்திற்கான நல்ல அடித்தளம் அமைக்கக்கூடிய காலமாக தெரிகிறது. வாக்கில் தெய்வீக தன்மையும், பேச்சில் வாக்குபலம், வாக்கு சித்திக்கும் வண்ணம் அருள் ஆசியுடன் திகழ்வீர்கள். மேலும் குடும்பத்துடன் சேர்ந்து விருந்து கேளிக்கைகள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் தடையின்றி நடைபெறுவதால் அநேக விசேஷங்களில் ஈடுபட்டு மேன்மை அடைவீர்கள். குடும்பத்தில் சிலர் தங்கம், வைரம், வாகனம், புதிய வாகனம், விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்கள் என சேர்த்து குவிப்பீர்கள். ஆராய்ச்சி கல்வி மாணவர்கள், வெளிநாடு செல்லும் மாணவர்கள் அவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய காலமாகவே தென்படுகிறது. வெளிநாடு கல்வி, வேலைவாய்ப்பு முயற்சிகள், வெளிநாடு விசா போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடும். விரும்பிய வண்ணம் அவர்களுக்கு தகவல்கள் சாதகமாக வந்து சேரக்கூடும். இளைய சகோதரம், உதவியாளர்கள், உடன் பணிபுரிபவர்கள், சக ஊழியர்கள், உற்பத்தி வேலையில் ஈடுபட்டிருப்பவர்கள் அனுசரணை என எல்லா வகையிலும் காரியங்களை திறம்பட ஆற்றி இந்த வருகிற ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு காரிய மேன்மையும் சாதனையும் செய்வீர்கள். புதிய வீடு, நான்கு சக்கர வாகனங்கள், உல்லாச பிரயாணங்கள், தாயாரின் உடல் ஆரோக்கியம், பணி செய்யும் இடத்திலும் வியாபார மேன்மை, வியாபார வர்த்தக ஸ்தாபனத்திலும் நல்ல புரிதலுடன் அதிர்ஷ்ட வகை லாபங்களும் முன்னேற்றங்களும் இந்த ஜூன் ரெண்டாயிரத்துக்கு பிறகு ஏற்பட்டு நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். சிலர் புதிய வீடு, மனை என வாங்கி கிரகப்பிரவேசம் செய்து புதிய இடத்தில் குடிபெயரக்கூடும். குடும்பத்தில் குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள், வாரிசுகள் உருவாகி குடும்பத்தில் குதூகலமும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பு மகிழ்ச்சியும் கிடைக்கப்பெற்று நன்மை அடைவீர்கள். குடும்பத்துடன் சென்று குலதெய்வ கோயிலுக்கு தீர்த்த புண்ணிய யாத்திரை, சேத்திர சேடானங்கள் என்று கோயில் சேத்திரங்களுக்கு சென்று வருவதால் நல்ல மன நிம்மதியும் உடல் ஆரோக்கியம் பெறக்கூடும். மாமன் ஆதரவு, அரசு பங்காளிகள், அரசியல் சார்ந்த லாபங்கள் என எல்லாமே உங்கள் வசமாகவும் வழக்குகள் சாதகமாகவும் ஏற்படும் காலமாக இருக்கிறது. சுலப கடன், அரசு வகை உதவிகள், அரசியல் லாபங்கள் என எல்லா எண்ணங்களும் திறம்பட செய்து உங்களுடைய செயல்கள் கடமைகளை ஆற்றி முன்னேற்றம் காண்பீர்கள். பிரயாண அலைச்சல், கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரயாண அலு அனுகூலங்கள் ஏற்படும். வியாபார விரிவாக்கம் செய்வீர்கள். நண்பர்களுடன் உல்லாசமாக காலத்தை கழிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. மேலும் வியாபார முதலீடுகள், ஆலோசனைகள், அனுசரணைகள், உதவிகள் எல்லாம் இந்த ஜூனுக்கு பிறகு கிட்டுவதால் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் வியாபாரத்தில் மேலும் லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். புதிய வகை சிந்தனைகள், சமயோஜித புத்தியால் காரிய சாதனை திறம்பட செய்து முடிப்பீர்கள். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி இனங்களை சரிவர செய்து திட்டமிட்டு செய்து முடிப்பீர்கள். குழந்தைகள் விரும்பும் வண்ணம் அவர்களுடைய கல்விகளை கல்வி கல்லூரியை தேர்ந்தெடுத்து அவர்கள் மேலும் படிக்கும் வண்ணம் அடித்தளம் அமைத்து கொடுப்பதால் ஒரு நிம்மதி பிறக்கும். மேலும் புதிய சுறுசுறுப்புடன் உத்வேகத்துடனும் காரியமாற்றி வெற்றி காண்பீர்கள். கடவுள் அனுக்கிரகம், ஆசி, அருள் கிடைக்கப்பெற்றதை நன்றாக உணர்ந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தக்கூடும். அதிர்ஷ்ட லாப பணப்புழக்கங்கள் குடும்பத்தில் அதிகரிக்கும். குலதெய்வ அனுகிரகம் ஆசி கிட்டி தடைப்பட்டு வந்த காரியங்களெல்லாம் திறம்பட செய்து முடிப்பீர்கள். புதிய நம்பிக்கை, வாழ்க்கையில் புதிய ஒளி வீசக்கூடும். மேலும் விவசாய முதலீடுகள், விவசாய இயந்திரங்கள், பண்ணை, தோப்பு, துறவு என்று சிலர் முதலீடுகள் செய்து விவசாயத்தில் ஈடுபடக்கூடும். கௌரவ சமூக அந்தஸ்து, கோயில் சமூக பணிகள் திறம்பட செய்து முடிப்பதால் உங்களுடைய சமூகத்திலும் சுற்று வட்டாரத்திலும் உங்களுக்கு நற்பெயர் கிட்டி மகிழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.